ஸ்ரீ பிரம்மம் யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இரண்டாம் நாள். சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திடுவாள் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது, பேரழகு கீடாக வேறொன்றும் கிடையாது சின்னஞ்சிறு பெண் போலே. சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள் சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, மின்னலை போல் மேனி அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள், இன்பமெல்லாம் தருவாள் எண்ணமெல்லாம் நிறைவாள் சின்னஞ்சிறு பெண் போலே. சிற்றாடை இடையுடுத்தி சிவகங்கை குளத்தருகே ஸ்ரீதுர்கை சிரித்திருப்பாள். பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பின்னல் ஜடை போட்டு பிச்சி பூ சூடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள், பித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள் சின்னஞ்சிறு பெண் போலே. இன்னைக்கு இரண்டாம் நாள் இரண்டு வீடியோ போட்டிருக்கோம். எல்லாரும் உள்ளே போய் பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். நவராத்திரியின் இரண்டாம் நாளுடைய சொற்பொழிவும் ஆற்றியிருக்கோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணுமா? ஸ்ரீ பிரம்மம் யூடியூப் சேனலை லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.